Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட மகா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னவா இருக்கும் இது, இன்னொரு சீரியலும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, இங்கே சீரியல் இல்லாமல் அந்த சீரியலோட ஷூட்டிங்காக இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டு. அதனால தான் வந்து நான் ஷேர் பண்ணல. ஆனால் இது கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா இது மகாவோட கெட்டப் தான். அந்த சாரீ லுக்கு எல்லாமே ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் தான் ரீசெண்டாக அந்த ஷூட்டிங் வந்து போயிருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க வைக்கும்போது இன்றைக்கி ப்ரமோ வந்துச்சு. அதனால தான் வந்து இந்த அப்டேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 டேஸ் மேலே ஆயிடுச்சு. நான் ஷேர் பண்ணல. எனக்கு டவுட் என்னென்னா, அவங்க இன்னொரு சீரியலும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மேபி அந்த சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்னால தான் ஷேர் பண்ணல. இன்றைக்கி ப்ரமோவில் அதோட கிளாரிஃபிகேஷன் வந்து கிடச்சிருச்சு. என்னென்னா, நம்ம சூர்யா வந்து அந்த குழந்தையோட அம்மாவை தேடி நான் போகிறேன், நீங்கள் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜருக்கு கால் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு. அந்த லொக்கேஷனில் வந்து நம்ம மகாவோட மாமியார் எல்லாருமே வந்து இருக்காங்க. அம்மா, ஐஸ்வர்யா எல்லாரும் இருக்காங்க இல்லையா. அந்த விஷயத்தை கேட்டுட்டு மகாவும் வந்து அந்த குழந்தையோட அம்மாவை தேடிக்கிட்டு அந்த ஊருக்கு போகிறாங்க போல இருக்கு. மகா ப்ளஸ் சூர்யா ரெண்டு பேருமே தேடிட்டு போகிறாங்க. இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா சிமிலராக பார்க்கும்போது நம்மளோட தெலுங்குல வர பிரம்மமுடி சீரியலில் வர அதே ட்ராக் தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து டவுட் பட்டீங்க, கொஞ்சம் இது வித்தியாசமாக எடுக்கிறாங்கன்னு சொல்லி. கொஞ்சம் போல் வித்தியாசமாக தான் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ட்ராக் வந்திருக்கு பிரம்மமுடியிலையுமே. அவங்க தேடிட்டு போகிறாங்க இல்லையா, ஆக்சுவலாக மகா கேரக்டர் பண்ணுறவங்க தான் தேடிட்டு போவாங்க. பின்னாடியே இவர் ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி தான் காட்டுவாங்க. இந்த இடத்துல ஒரு கும்பல் வந்து மகாவை கடத்துவாங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம மகாவை சூர்யா தான் வந்து காப்பாற்றுவார். மேபி அந்த லொக்கேஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், மகாவை கடத்தி வச்சிருக்க லொக்கேஷன் இந்த பாறைங்களுக்கு நடுவில். பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் மகாவோட கடத்தல் சீக்வன்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன?